மாலை முட்டை
கேக்கு வெட்ட போகிறானுங்களா பர்த்டேக்கு, இல்லை யாருக்காச்சும் பாட்டை கட்ட போகிறானுங்கன்னு தெரியலையே.
என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு பண்ணிட்டியா?
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க. Welcome to the world of மாமே.
K four Gamer.
நான் வில்லன், வில்லனா தான் இருப்பேன். இவன் லேடிஸ் விஷயத்துல டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழை பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வா வானம் பார்த்தீங்கன்னா மேலே பயங்கரமாக மூடி இருக்கு. வானம் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே கருப்பாக தெரியுதா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூடி இருக்கு வானம். இன்றைக்கி என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பயங்கர சம்பவமாக ஆக போகுது இல்லை பங்கு? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம டீமில் ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பர்த்டே, அவனுக்கு வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட போகிறோம்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி இன்றைக்கி சம்பவம் இருக்குதான். கேக்கு வெட்டி சாப்பிட்டு கொண்டாடிட்டு வேறு ஏதாச்சும் பண்ணிவிட்டு. இன்றைக்கி டேட் என்னடா? இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலு. கேக்கு வெட்டுறவங்களுக்கே தெரியலன்னா எப்படிடா? ஆ சரி ஓகே. இப்போ பார்த்தீங்களா, இவங்க தான் அரேஞ்ச் பண்ணுறது எல்லாத்தையும். ஆ இன்றைக்கி சம்பவம் இருக்குது பாய், இன்றைக்கி பயங்கரமான சம்பவம் இருக்குது. மழை சம்பவம் ப்ளஸ் அந்த கே கேக்கு வெட்டுற சம்பவம் வர்ற மாதிரி ஏரியா சம்பவம். பிள்ளைங்க இருக்கானுங்க. இன்றைக்கி கேக்கு வெட்டி சாப்பிட்டு வீட்டுக்கு போய் தூங்க வேண்டியதுதான். ஏன்னா மழை வந்துடும் அதுக்குள்ளே. ஆஹா லைவ் போடல ரே பாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே போயிட்டு சம்பவம் செய்யலாம். அதுக்கு முன்னாடி ஜீவன் வீட்டு உள்ளே போயிடலாம் பா பார்க்குறேன். ஜீவா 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 இருக்கியா ஜீவன்? இதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா இந்தி ஆய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஜீவன் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கறி குழம்பு செய்ய போகிறாங்க. கரெக்டாக கரெக்டு தானே ஜோ?
கரெக்டு தான்.
ஆ ஏ பக்கோடா, ஓ my God.
பக்கோடா செய்ய போறோம்.
எங்க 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 பக்கோடா? வேறு எங்க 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 இருக்கு பக்கோடா?
வாங்க காட்டுறேன்.
ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா கடை மேலே இது இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓ my God, நிஜமாக பக்கோடா. ஓ my God, தூள் பக்கோடா பாய். அது அது ஓகே ஓகே, கோழியா கோழிக்கறி பக்கோடா தான் பாய்.
இல்ல,
நான் தூள் பக்கோடா நினச்சிட்டு அது. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு சம்பவம் தான். இல்லை ஜிவா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைல்ல.
ஓ, அதான் குரூப்ல போட்டிருந்தேன்.
போட்டியா? ஏ பாய், இன்னைக்கு கேக்கே வெட்ட போறானுங்கன்னு சொல்லிட்டு பா வந்தா எவனும் கேக்கே வெட்ட மாட்டான்றா இன்னமும். ஓகே நண்பா, பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூடிட்டு இருக்கா. வாழ சி என்னடா இது, வானம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூடிட்டு இருக்கு. இன்னைக்கு சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பயங்கரமான சம்பவம். இங்கே வேறு கேக்கு வேறு வெட்ட போகிறானுங்க பசங்க. இல்லை ஜிவா, நீ ஏதாச்சும் சொல்லு.
மாலை முட்டை.
என்னடா ஏ கேக்கு வெட்ட போறானுங்களா பர்த்டேக்கு, இல்லை யாருக்காச்சும் பாட்டை கட்ட போறானுங்கன்னு தெரியலையே. விஜயண்ணா கேக்கு வெட்ட போறாங்களா இல்லை பாட்டை கட்ட போறானுங்களா? ஆ கே ஆ கேக்கு கேக் வெட்டுற அதே கேக் வெட்டுறதுக்கு சுகுமார கூப்பிட்டு வரணும். ஆ கத்தி வேறையா? ஏ என்னடா பாய் எங்கடா இது? ஆய் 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 ஆய். அரே பாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையெல்லாம் எடுத்து ஆம்லெட் போடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பசங்க பார்த்தீங்கன்னா உடச்சி போகிறான்னு நினைக்கிறேன். ம் நாங்கள் தான் கேமராமேன். நான் கேமராமேனு.
இதோ இங்க நிக்கிறான் கருவாய. இவன் பத்து பேரை பந்தாடி இருக்கான், ரெண்டு பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான், நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, மூணு பேரோட சங்க கழிச்சிருக்காரு.
இவர் சும்மா இருக்கிறவர் இவர்.
எங்க
சம்பவம் இருக்கு பாய். அரே பாய், அரே பாய்,
இருங்க பாய்.
வணக்கம் தலை, வணக்கம் வணக்கம் தலை, வா தலை வா தலை. கேக்கு வெட்ட போகிறாங்க தலை. வந்தால் சாப்பிட்டு போகலாம், வந்தால் சாப்பிட்டு போகலாம். இந்த பாரு வீடியோ எடுத்துன்னு இருக்கிற மாதிரி கண்டென்ட் கண்டென்ட்டு கண்டென்ட் வீடியோ எடுத்துன்னு இருக்க. கேக்கு ஆஹா பையனை பாக்ஸ் மட்டும் சீவி. Okay light light okay spray spray சீவி. Okay பாய், இதுதான் பாய் கேக்கு வெட்ட போகிறேன். என்ன பேர் ஆயிலா பேனா பெட்ரா தோட்டம் தான். ஓகே பாய், இன்னைக்கு சம்பவம் இருக்கு. அரே பாய், பர்த்டே பாய் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வர போகிறான்.
ஆனா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தன்னோட கால் தடத்தை பதிச்சுட்டான்னு அவங்க யாருக்குமே தெரியல. Powerful people come from powerful places.
ஏ நிலவிடுறாரு, நிலவிட ஆட்டு நிலவிடுறா, ஆட்டு நிலவிடுறா. ஏ ஏ லைட்ல ஏ லைட் ஆன் செய்யறா. ஜோ ஜோ லைட் ஆன் செய்யறா. ஏ கேக் கேக் ஏ கேக் சீப்ரா ரே, கேக் சீப்ரா, ஏ கேக் சீப்ரா ரே, கேக் சீப்ரா ரே. ஓகே ஓகே ரவி இங்க பார், இங்க பார் மாலை
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
வேற மாதிரி சம்பவம் தான் இன்னைக்கு. சம்பவம் லோடி என்னடா லைட் அடிச்சேட்ரா. போட்டு பாய், இன்னைக்கு சம்பவம் தான் பாய், சம்பவம் தான். வெட்டுங்க பாய், வெட்டுங்க பாய். டேய் அடையா போங்கடா டேய்.
சரி, ஒன்றா ரே, ஒன்றா ஒன்றா, ஏ ஒன்றா. ஆ ராமா ராமா, அங்க அங்க அங்க. ஆ ஆ ஆ ஆ okay okay. ஆ okay okay ready. அடுத்து யாரு அடுத்து யாரு? ஆ ஓகே அடுத்து ராமா. ஃப்ளாஷ் லைட் ஆஃப் செய், ஃப்ளாஷ் லைட்டு. அடுத்து அடுத்து அடுத்து. ஏ எங்கடா cake? Ah okay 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 next next. ஏ கேக் ஏதுன்றா? கேக் எங்கடா? அடா பாவிலாலா தேவைடா யாரு? Super super. ஐயோ ஐயோ ரே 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 டெப்
ஐயா ஐயா கர்மா.
யாருது சம்பவம் லோடிங் பாய். அது ஏன்றது என்னது? சாக்லேட்டா? ஆய வாடகை என்றாரே அந்தரக. ஏ వాడేయాలా వాడేయాలా బాయ్లా బాయ్లా నువ్వే వీడియో రోగాద వీడియోగా
மிட்டாய்.
ஒரு ஜாலியாக இந்தி சம்பவம் கறி.
ஒத்தா ரஞ்சிதா தூரமா ரஞ்சிதா. ஆ ஆ ஒத்தா ஒத்தா ரெடியா? நே நில்சன்ரா நில்சன்ரா. ரெடியா? பர்த்டே
பர்த்டேக்கு இந்த செலிப்ரேஷனா எனக்கு?
வாழ பாடாது வாழ பாடாது இத்தனை நாள். ஆ okay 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 okay.
Birthday அடிக்க வேற மாதிரிடா. ஆ சூப்பர்.